நமக்காக நாம் ஜெபிப்பது அவசியம்தான். ஆனால் இதையும் சேர்த்து ஜெபிக்கும் போது நாம் ஜெப வாழ்க்கையிலே வளர்ச்சி அடைகின்றவர்களாய் இருக்கின்றோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம அப்போஸ்தலனாகிய பவுலின் ஜெப வாழ்க்கையை குறித்து சிந்திக்க இருக்கின்றோம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகின்ற ஜெப வாழ்க்கை நாம நமக்காக மாத்திரமல்ல. ரோமர் 10வது அதிகாரம் 1வது வசனத்தை பார்க்கும்போது, சகோதரரே, இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் இருதயத்தின் விருப்பமும் நான் தேவனை நோக்கி செய்யும் விண்ணப்பமுமாய் இருக்கிறது. கடவுளிடத்திலே யாருக்காக ஜெபிக்கிறார் என்று பவுல் பார்க்கும் பொழுது, பவுல் இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி. பிரியமானவர்களே, நாம நம்முடைய சரீரத்துக்கு, நம்முடைய பெரும்பாலான நேரங்களிலே நம்முடைய தேவைகளுக்கு, நம்முடைய குடும்பத்துக்கு, நமக்கு நமக்கு என்று நம்மை மாத்திரமே முன்வைத்து ஜெபிக்கின்றோம். கூடாது என்று சொல்லவில்லை, நமக்காக நாம் ஜெபிப்பது அவசியம்தான். ஆனால் இதையும் சேர்த்து ஜெபிக்கும் போது நாம் ஜெப வாழ்க்கையிலே வளர்ச்சி அடைகின்றவர்களாய் இருக்கின்றோம். இஸ்ரவேலர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று பவுல் ஜெபிக்கின்றார். நாமோ இந்திய தேசம் ரட்சிக்கப்பட வேண்டும் ஆண்டவரே என்று ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஏன் இந்திய தேசம் மாத்திரம் இல்லைங்க, உங்களுக்கு தெரிஞ்ச சில நண்பர்கள், சில இனஜன பந்துக்கள் அவங்க சிக்குண்டு இருப்பாங்க, அவங்க சில பழக்க வழக்கங்கள்ல சிக்கி இருப்பாங்க. ஆண்டவரே அவங்க ரட்சிக்கப்பட வேண்டும் என்று ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அவர்களை விடுவிக்கிறது மாத்திரமில்ல, உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்களையும் கனப்படுத்தக்கூடியவராய் இருக்கின்றார் என்று பார்க்கின்றோம். நான் தேவனை நோக்கி செய்யும் விண்ணப்பம் அதுதான் என்னுடைய இருதயத்தின் விருப்பமுமாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார். நம்முடைய இருதயத்தின் விருப்பம் என்ன? சில நேரங்கள்ல நாம சிலரை குறித்து பாரத்தோடு ஜெபிப்போம். ஆண்டவரே அவங்க இப்படி இருக்காங்க, அந்த நிலைமையை மாத்துங்கன்னு சொல்லி மற்றவர்களுக்காக நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அவர்களுக்கும் விடுதலை உண்டு, உங்கள் வாழ்க்கையிலும் ஆசீர்வாதம் தங்கும். அப்படியாக நாம் மற்றவர்களுக்காக ஜெபிக்க இந்த நாளை ஒப்பு கொடுப்போம். ஜெப தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, பவுல் கர்த்தாவே எப்படியாக மற்றவர்களுக்காக ஜெபித்தாரோ அதே போல நாங்களும் கர்த்தாவே எங்களுக்கு மாத்திரம் ஜெபிக்காம மற்றவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும், இந்திய தேசம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நாங்க ஜெபிக்கின்ற ஒரு ஜெப வீரர்களாக இருக்க எங்களை வணைந்து பாதுகாத்துக் கொள்ளும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.